அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நல்லவைகளை தேர்ந்தெடுத்தல். அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுத்து கொள்ளும்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் அந்த இரண்டில் இலேசானதையே, அது பாவமான விஷயமாக இல்லாதிருக்கும் பட்சத்தில் எப்போதுமே தேர்ந்தெடுப்பார்கள். அது பாவமான விஷயமாக இருந்தால் மக்களிலேயே அதிகமாக அதிலே இருந்து வெகு தொலைவில் விலகி நிற்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுப்பது என்பது சர்வசாதாரணமான ஒன்றல்ல. அதில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எனவே நன்மையாக இருக்கக்கூடியவைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு இரு உலகிலேயும் ஏற்றமானதாக இருக்கும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் மேற்கொண்டிருந்த போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கோப்பையில் மதுபானமும் இன்னொரு கோப்பையில் பாலும் வழங்கப்பட்டது. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை அருந்துவதற்காக வேண்டி தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். இதை கண்ணுற்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இயற்கையான பானத்தையே நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். நீங்கள் மதுவை தேர்ந்தெடுத்திருப்பீர்களாயின் உங்களது சமுதாயம் வழிகெட்டு போயிருக்கும் என்று குறிப்பிட்ட செய்திகளை குர்ஆனுடைய விரிவுரை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய தூதரை பார்த்து இயற்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் எடுத்தது இயற்கையானது, யதார்த்தமானது என்பதையும், அதே கட்டத்திலே அதற்கு முரண்பட்ட ஒன்று என்பது எந்த வகையிலேயுமே நன்மையானது இல்லை என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, நபியே, சொல்வதை ஆழ்ந்து கவனமாக கேட்டு பின்பு அவற்றில் சிறந்த அம்சத்தை தேர்ந்தெடுத்து பின்பற்றுகின்ற என் அடியார்களுக்கு நீர் நற்செய்தியை அறிவித்து விடுவீராக. இத்தகையவர்களுக்குத்தான் அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான். அவர்களே விவேகமான அறிவு படைத்தவர்களாவார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தான் கேட்கிற மார்க்க விஷயங்களில் கூட தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும் என்கின்ற அடிப்படை கட்டமைப்பை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
அதற்காக நன்மையும் கிடைக்கும் என்றால் ஒரு இஸ்லாமியருடைய வாழ்வில் தேர்ந்தெடுக்கும் பண்பு எந்தளவிற்கு முக்கியமானது என்பதை இங்கே நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஏகத்துவ வாழ்க்கையில் எந்த விதமான தடுமாற்றம் ஏற்பட்டாலும் இணை வைப்பு மற்றும் ஏகத்துவ வாழ்க்கைக்கு இடையூறு வைக்கின்ற எந்த ஒன்றுக்கும் உடன்படாமல் முழுக்க முழுக்க தன் வாழ்க்கை முழுவதையும் அல்லாவிற்கே அர்ப்பணிக்கும் விஷயத்தில் முதல் நிலை இஸ்லாமியராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பிறப்பித்த அந்த கட்டளைகளையும் வேதமறை குர்ஆன் சூரத்துல் அன்ஆம் வசனம் நூற்றி அறுபத்தி ரெண்டு மற்றும் அறுபத்தி மூன்றிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். ஏனைய மக்களுக்கு உங்களை நாம் மத்தியஸ்தனமான நடுநிலையான சமூகமாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சூரத்துல் பக்கராவிலே வசனம் நூற்றி நாற்பத்தி மூன்றிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அந்த வகையிலே எந்த ஒரு தேர்ந்தெடுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய ஒருவர் அவர் சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்படித்தான் இஸ்லாமியர்கள் வழிகாட்டப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்லவைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.